ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டலெல்லாம் கொடுக்குற மாதிரி கசப்பே இல்லாத டேஸ்ட்டான டீ எப்படி போடுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் சின்ன ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் நான் ஆட் பண்ணுறேன். டாடா டீ கோல்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து வெறும் டீ பவுடர் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். இதில் இஞ்சி ஏலக்கான்னு நான் எதுவுமே போடலை. இந்த பிராண்ட் டீ பவுடர் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும் டீ தூள். அதே மாதிரி டீ லீவ்ஸும் நிறையா இருக்கும். கசப்பு வந்து அதிகமாக இருக்காது. ஒரு 3 மினிட்ஸ்க்கு நல்லா இதை கொதிக்க வச்சுட்டோம்னா டிகாஷன் ஃபுல்லாக இறங்கிடும். இதை வந்து நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். டிகாஷன் தனியாகவும் பால் தனியாகவும் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது போல் டிகாஷன் ரெடி பண்ணதுக்கப்புறமே அதில் நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். காஃபியாக இருந்தாலும் டீயாக இருந்தாலும் சுகர் லாஸ்ட்டில் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பால் வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம டைரெக்டாக டிகாஷனில் ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா நுர வர மாதிரி ஆற்றிட்டு குடிக்கும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பில்லாத டேஸ்ட்டான டீ. இந்த டீயில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ட்ரை பண்ணி பாருங்க.